அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஏப்ரல் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி கிடைக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனியின் ஆதிக்கம், ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது, அவருடன் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இணைந்திருப்பது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லாத தருணத்தில் ராகு இரண்டிலும் கேது எட்டிலும் இருப்பது மிகவும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன. ஆனால் குரு இந்த மாதத்திற்கு பிறகு வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். மிக சிறந்த மாறுதலாக அமைய போகிறது. செவ்வாயும் இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசியை விட்டு விலக போகிறாருங்க. சனி பகவானை விட்டு செவ்வாய் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் தனஸ்தானமாகிய ரெண்டில் உச்சம் பெற்று இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவது கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அனைத்தையும் குறைந்து மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சூரியனும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெறுகிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததிலிருந்து மூன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதன் வக்ரகதியில் திரும்பினாலும் பாதிப்பு இல்லை. பெரும்பாலும் சந்திரன் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமாக இந்த மாதத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக ஏப்ரல் மாதம் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை யதார்த்தமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக உலகிலே தலை சிறந்த ஒரு நகைச்சுவையாளரின் தொகுப்பு நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. தலை சிறந்த காமெடியனின் காமெடியன் ஷோவுக்கு பல ஆயிர கூட்டம் வந்திருக்காங்க. அனைவருக்குமே உங்களுடைய கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அவர்களுக்கு உள்ளது. அப்படிப்பட்ட காமெடி ஷோவில் தலை சிறந்த நகைச்சுவையாளர் சொல்கிறார், இந்த காமெடி ஷோ இப்போ துவங்குது, ஆனா முடிய போறப்ப மிக சிறந்த மூன்று காமெடிகளை வைத்திருக்கிறேன். அதை சொல்லும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இன்ப மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு தன்னுடைய நகைச்சுவை ஷோவை ஆரம்பிக்கிறாருங்க. காமெடி ஷோவை ஆரம்பிக்கும் போது அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே அனைவருடைய வாயிலும் சிரிப்பாக மாறுகிறது. அவர் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அதீதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படுகிறது. கிட்டத்தட்ட அந்த காமெடி ஷோ ரெண்டு மணி நேரத்திற்கு மேல் நடக்கிறது. துவங்கியதிலிருந்தே அந்த மக்கள் கூட்டத்திற்கு சலிப்பே தட்டவில்லை. அனைவரும் சிரித்து கொண்டே இருக்கின்றனர். காமெடியன் சொல்கிறார், இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம், இதோ மிக முக்கிய மூன்றாவது காமெடி என்று இந்த காமெடியை சொல்கிறார். அதை கேட்டவுடன் அனைவருக்குமே சிரிப்பின் உச்சத்தையே எட்டிவிடுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் அரங்கமுமே சிரிப்பொலியில் அதிர்கிறது. இந்த மூன்றாவது காமெடி முடிந்ததற்கு பிறகு இரண்டாவது காமெடியை சொல்ல போகிறேன் என்று ஏற்கனவே சொன்ன அந்த மூன்றாவது காமெடியே திருப்பி சொல்கிறார். இதை கேட்டதும் அனைவருக்கும் சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது. சிலர் சிரிக்கின்றனர், சிலர் ஏற்கனவே கேட்ட காமெடி தானே, அதனால சிரிப்பு வரல அப்படின்னு சற்று கோபமாக அந்த காமெடியனை பார்க்கின்றனர்.
இரண்டாவது முறை சொல்லி முடித்துவிட்டு, இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த முதல் தரமான காமெடி என்று சொல்லி அதே காமெடியை மூன்றாவதாக சொல்லி அதே காமெடியை நகைச்சுவையை மீண்டும் சொல்கிறார் அந்த நபர். அப்போது அந்த அரங்கத்திலேயே திருப்பொலி இயலாமல் அனைவருமே அவரை ஏமாற்றிவிட்டதாக வருத்தத்துடன் பார்க்கின்றனர். அப்போதுதான் அந்த காமெடியன் சொல்கிறார், நமக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்த ஒரு நிகழ்வு மீண்டும் மீண்டும் அதையே கேட்கும் போது அதே சந்தோஷம் உற்சாகம் நம் மனதில் எழவில்லை, படிப்படியாக குறைந்து வெறுப்பாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடுகிறது. ஆனால் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்துமே அப்படியே தங்களுடைய வாழ்நாள் கடைசி வரை கொண்டு செல்கின்றனர்கள். அதுபோன்றுதான் துன்பத்திலே மூழ்கி எனக்கு கஷ்டம் கஷ்டம் என்று மேலும் மேலும் கஷ்டமாக கூட்டிக் கொண்டே செல்கிறீர்களே தவிர அதை குறைத்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் வழியையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுத்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை இந்த காமெடியன் வெளிப்படுத்துகிறாருங்க. அதுபோன்றுதான் இப்போது ஏப்ரல் மாதத்தில் சுக்கிரன் உச்சம், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சூரியன் உச்சம், குரு பெயர்ச்சி என பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக பெரிய அளவில் திடீர் கோடீஸ்வர யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மூன்றிலிருந்து இந்த மாதத்திற்கு பிறகு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக திருப்திகரமான முன்னேற்றமும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகளை மிக சிறப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் அடித்தளமிட்டு தரப்போகிறாருங்க குரு பகவான். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியான பணிகளில் சில மந்தமான சூழ்நிலைகள் இருக்கலாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குரு மிக விரைவில் மாற்றத்தை சந்திக்கும் போது உத்தியோக ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய சிரமங்களும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான முறையில் பல திட்டங்களை இந்த மாதத்தில் தீட்டலாங்க. அவை அனைத்துமே மிக பெரிய அளவில் வெற்றியை கிட்டுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். ஆனால் அதைவிட கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்ற துறைகளை விட மிக பெரிய அளவில் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ஏப்ரல் மாதத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையினருக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கும்பராசியில் உள்ள கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய பொற்காலம் என்றே சொல்லிவிடக்கூடிய வகையில் மிக வலுவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக அடித்தளமிட்டு கொடுக்கிறாருங்க. இது கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்தபடி அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்த்தறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். செவ்வாயும் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் விவசாயம் சார்ந்த பணிகள் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமையும். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட புதிய நிலங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வலுவாக இருக்கும் போது சுக்கிரன் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான நன்மை கிடைக்கும். மற்ற ராசிக்கார பெண்மணிகளை விட தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு குடும்பத்திலும் பொருளாதார ரீதியாகவும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சூரியனும் மிக வலுவாக மூன்றில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெறுகிறார். எனவே நினைத்ததை விட அலைச்சலும் சிரமமும் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. ராகு கேதுவாலும் சந்திரன் அஷ்டமத்தாலும் சில தடைகள் இருக்கலாம். ஆனால் அவை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ஏப்ரல் மாதத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் திடீர் கோடீஸ்வர யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.